Welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்ஐக்காக வந்து தேர்வு தொடர் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் எயிட்டீன் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கொஷின், இந்திய அரசியலமைப்பினை உருவாக்க மொத்தம் எவ்வளவு செலவானது? ஆன்சர் ஏ அறுபத்தி நான்கு லட்சம். கொஷின் நம்பர் டூ, முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார்? Answer D. Question number three, S K Dhar committee எப்போது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு என்ன? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர். கொஷின் நம்பர் ஃபோர், இந்திய குடியரசுத் தலைவர் பற்றிய விதி எது? ஆன்சர் டி விதி ஐம்பத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் ஃபைவ், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் எந்த ஆண்டு? ஆன்சர் சி இரண்டாயிரத்தி மூன்று. கொஷின் நம்பர் சிக்ஸ், ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு என்ன? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் செவன், ரோஹில்லா போர் நடந்த ஆண்டு எது? ஆன்சர் சி ஆயிரத்தி எழுநூற்றி எழுவத்தி நான்கு. கொஷின் நம்பர் எயிட், தலையிடா கொள்கையை பின்பற்றிய ஆளுநர் யார்? Answer A Cornwallis. Question number nine, Ilbert மசோதா யாருடைய காலத்தில் உருவானது? ஆன்சர் பி ரிப்பன் பிரபு. கொஷின் நம்பர் டென், சூரத் பிளவு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. கொஷின் நம்பர் லெவன், கைவிடப்பட்ட பெண்களுக்கான டாக்டர் முத்துலட்சுமி அவர்களால் எது ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் ஏ அவ்வை இல்லம். கொஷின் நம்பர் டுவெல், ஐக்கிய நாடுகள் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? Answer D Roosevelt. Question number thirteen, olive இலை எதை குறிக்கிறது? ஆன்சர் பி உலக அமைதி. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், பெண்கள் கேலி வதை தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. ஆனால் ஆப்ஷனில் வந்து அந்த ஆப்ஷன் இல்லை. ஆப்ஷன் டியில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டா. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், ஐநா பொதுக்குழு ஆண்டுக்கு எத்தனை முறை கூடும்? ஆன்சர் ஏ ஒரு முறை. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், சூரியனை வேகமாக சுற்றி வரும் கோள் எது?
ஆன்சர் பி புதன். கொஷின் நம்பர் செவன்டீன், சாகேஸ் எந்த ஆண்டு பாலைவனமானது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. கொஷின் நம்பர் எயிட்டீன், மக்கள் தொகையில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? ஆன்சர் சி சீனா. இரண்டாம் இடம் India. Answer B. Question number nineteen, தேசிய நெடுஞ்சாலையில் குறைவான நீளமுள்ள சாலை எது? Answer C N H forty seven. Question number twenty, தேசிய வனக் கொள்கை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் டி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, வங்கிகள் எப்போது தேசியமயமாக்கப்பட்டன? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? Answer C. Question number twenty three, புதிய தொழில் கொள்கையை வெளியிடப்பட்ட ஆண்டு. புதிய தொழில் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. Question number twenty four, Jawahar Rozgar Yojana ஆண்டு என்ன? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? எல்ஐசி. எல்ஐசி தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. Answer D. Question number twenty six, உலக தமிழ் நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம் எது? Answer D Yazhpanam. Question number twenty seven, Rajagopalachari Bharat Ratna விருது பெறப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், தமிழ்நாட்டு பெர்னாட் ஷா யார்? தமிழ்நாட்டு பெர்னாட் ஷா யாருன்னு பார்த்தீங்கன்னா மு Varadarasan. Answer A. Question number twenty nine, Vaitheeswarar கோயில் தாராசுரம் யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி இரண்டாயிரத்தி நான்கு. கொஷின் நம்பர் தேர்ட்டி, தமிழ்நாட்டின் டெட்ராய்டு எது? Answer A Chennai. Question number thirty one, Satish Dhawan rocket ஏவுதளம் உள்ள இடம் எது? Answer B Sriharikota. Question number thirty two, இந்திய பெட்ரோலிய பயிற்சி நிலையம் உள்ள இடம் எது? Answer B Dehradun. Question number thirty three, இந்தியாவின் முதல் துணை ஜனாதிபதி யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா Radhakrishnan. Answer C. Question number thirty four, Jharkhand தலைநகரம் எது? Answer B Ranchi.
Question number thirty five, மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி எது? Answer B, State Bank of India. Question number thirty six, தேசிய கல்வி தினம் எந்த நாள்? ஆன்சர் ஏ, நவம்பர் பதினொன்று. கொஷின் நம்பர் தேர்ட்டி செவன், தமிழ்நாட்டு அரசின் சின்னமான கோபுரம் அமைந்துள்ள ஊர் எது? Answer D, Srivilliputhur. Question number thirty eight, மொழி ஞாயிறு யார்? மொழி ஞாயிறு பார்த்தீங்கன்னா Devanaya Pavanar. Answer D. Question number thirty nine, சட்டத்துறையின் தந்தை யார்? Answer A, Jeremy Bentham. Question number forty, முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா D. Question number forty one, ஒரு ஒளியாண்டு என்பது எவ்வளவு? Answer C. Question number forty two, கெப்லரின் முதல் விதியின் பெயர் என்ன? ஆன்சர் ஏ, சுற்றுப்பாதை விதி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, மின்னாற்றல் ஒளியாற்றலாக மாறுவது எது? ஆன்சர் பி, அழைப்பு மணி. Question number forty four, paint தயாரிக்க பயன்படுவது எது? Answer C, bitumen. Question number forty five, இயற்கை வாயுவில் எவ்வளவு மீத்தேன் உள்ளது? Answer D, ninety percentage. Question number forty six, டிஎன்ஏவின் விட்டம் என்ன? Answer B. Question number forty seven, இணைப்பு சோதனை கலப்பு விகிதம் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா A. Question number forty eight, மனித டியோடின பகுதியின் நீளம் என்ன? ஆன்சர் டி, இருபத்தி ரெண்டு centimetre. Question number forty nine, ஒரு கிலோ தேனில் எவ்வளவு கலோரி உள்ளது? ஆன்சர் சி, மூணாயிரத்தி இரநூறு கலோரி. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி, நண்பர்களே கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் வந்து பார்ப்போம்.